குடியாத்தம் அடுத்த உள்ளி கிராமத்தில் 100 மரக்கன்றுகள் நடும் நிகழ்ச்சி சட்டமன்ற உறுப்பினர் சேர்மன் பங்கேற்பு. வேலூர் மாவட்டம் குடியாத்தம் அடுத்த உள்ளி கிராமத்தில் உள்ள பாலாற்று படுகையில் பசுமை மையமாக்கும் திட்டத்தின் சுமார் 100 மரக்கன்றுகள் நடும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் குடியாத்தம் சட்டமன்ற உறுப்பினர் அமலு விஜயன், ஒன்றிய குழு பெருந்தலைவர் சத்யானந்தம் ஆகியோர் கலந்து கொண்டு மரம் வளர்ப்போம் மண் வளம் காப்போம் குறித்து பேசினர். இதனைத் தொடர்ந்து தேக்கு, வேங்கை, செம்மரம், புளியல், தைலம் உள்ளிட்ட மரக்கன்றுகளை நட்டனர். இதில் ஒன்றிய குழு உறுப்பினர் ரஞ்சித் குமார், உள்ளி பஞ்சாயத்து தலைவர் ஜெய்சங்கர், இயற்கை ஆர்வலர் ஸ்ரீகாந்த் உள்ளிட்ட அதிகாரிகள் பலர் கலந்து கொண்டனர்.